வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம இந்த ப நம்ம பல பகுதியிலும் வந்தால் ஈரோடு, சேலம், நாமக்கல், அதே மாதிரி எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சேர்ந்து கலந்து இந்த original ஜீவாமிர்தம் பற்றி வந்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம அந்த காட்டிலேருந்து மண் எடுத்து செய்கிறத பற்றியும் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்காங்க ஒரு ஒரு ரெண்டு பேர். ஆனால் இது வந்து original ஜீவாமிர்தம் ஒரு நாற்பத்தி ரெண்டு காடுகளிலிருந்து எடுத்து மாதிரி எடுத்து அதை ரெடி பண்ணி கொடுத்து அதை தான் நம்ம தயார் பண்ணிக்கோம். இது இதுதான் வந்து ஒரிஜினலாக வந்து நம்ம க பயிர்களுக்கு வேண்டிய பைக் பாக்டீரியாஸ். ஏன்னா அந்த பாக்டீரியாஸை மண்ணில் இருக்க பாக்டீரியாஸ் தான் வந்து பயிர்களுக்கு வேண்டிய இதெல்லாம் பிரித்து கொடுக்குற இது மற்ற காரியங்கள்லாம் செய்யுது. மற்ற ஏன்னா இயற்கையில் போனால் அவ்வளோ விளைச்சல் வரதில்லை, எவ்வளோ வரதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாக்டீரியாவில் வந்து மண்ணு கிடையாது, மண்ணுக்கானது கிடையாது. மண்ணில் இருக்கிற பாக்டீரியா தான் மண்ணுக்கு வேலை செய்யுமே தவிர வயிற்று மா மாடு வயிற்றுல இருக்கிறது மனுஷன் வயிற்றுல இருக்கிற வேலை செய்யும். அதை தான் அங்கேயும் ஜான்சிலே எனக்கு புரிய வச்சு கிளாஸில் சொன்னாங்க, அதையும் இங்கே புரிய வச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுங்களா? எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாம்
எப்படி அதாவது பாருங்க ஐயா சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
திருமலைங்க, கொளத்தேரி கொளத்தேரி வில்லேஜ், ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்டு.
எந்த ஊர்? ராணி. எப்படி இருக்கு இந்த ட்ரைனிங் பற்றி என்ன ஒரு இது?
இப்போ விளக்கமாக இப்போ புரிஞ்சிடுது எனக்கு எப்படி செய்யணும்னு. இப்போ என்ன சொல்கிறதுங்க, இப்போ தாய் திரம் எடுத்துகிட்டு போகிறோம். இதை வச்சுட்டு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும்,
அப்போ இது இனிமேல் வருங்காலத்தில் நீங்களும் கூட தயார் பண்ணிக்க முடியுமா?
நானே தயார் பண்ணிக்க முடியும்.
சொல்லியிருக்கலாம் அதெல்லாம்.
சார் சொல்லியிருக்கீங்க.
இனிமேல் நீங்கள் கடைக்கு போவீங்களா? யூரியா ஐயா சொல்லுங்க.
கண்டிப்பாக போக மாட்டேன், கண்டிப்பாக போக மாட்டேன்.
என் பேர் செல்வம், கோபிச்செட்டிப்பாளையங்க. இந்த மாதிரி original ஜீவாமிர்தம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி இதை குறித்து நல்ல ஒரு பயிற்சி கொடுத்தாரு சார். இனிமேல் கொண்டு நாங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுவோங்க.
அதாவது இனிமேல் கடைக்கு போவீங்களா?
ஆ, கடைக்கு போக மாட்டேன்.
யூரியா போக மாட்டேன், போக மாட்டீங்க.
ஓகே ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு செய்வேன், நான் செய்வேங்க.
நீங்களே செய்வீங்களா? இது கெட்டு போனாலும் நீங்கள் செய்வீங்களா?
அது ஆ ட்ரைனிங் கொடுத்தேன்.
அதுக்கான ட்ரைனிங் கொடுத்தாச்சு. அவ்வளோ.
நான் சென்னையிலேருந்து வரேன். சார் வந்து இது எப்படி பா எங்களுக்கு சாம்பிள் கொடுத்துருக்கிறாரு. பட் இது எப்படி செய்யணுன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
இனிமேலாம் போக மாட்டீங்க கடைக்கு.
எல்லாம் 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 அதே அதே மாதிரி தான் பண்ணிக்கணும்.
உங்கள் இதுவை நீங்களே சரி பண்ணிப்பீங்க. ஆ ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் முனியாண்டி, ஜம்பகுளத்துலேருந்து வரேன்.
சரிங்க.
ஐயா வந்து தாய் திரவத்தை கொடுத்து எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் பயன்படுத்தி என்ன உபயோகப்படுத்த நான் தயார் பண்ணுற அளவுக்கு
அது கெட்டு போனாலும் நீங்கள் அதை தயார் பண்ணீங்களா? இனிமேலாம் அந்த ப அது இதெல்லாம் போக மாட்டீங்க. எது மற்ற இதுக்கெல்லாம் போக மாட்டீங்க.
நம்மளே சுயமாக எடுத்து த தயார் பண்ணுற அளவுக்கு நம்ம கண்டிப்பாக.
சரி, யூரியா டிஏபிலாம் போக மாட்டீங்க. பேர் பேசுங்க.
நான் என் பேர் சீனிவாசன், செங்கல்நத்தம் கிராமத்துலேருந்து சோளிங்கர் வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கேன்.
ம் ஆ சரி. ராணி. ம்
சார் சொல்லியிருக்காரு ட எப்படி டெவலப் பண்ணுறதை பற்றி, அப்புறம் தாய் திரவம் எப்படி இது பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்காரு. நாங்களும் செஞ்சு பார்க்குறோம்.
பார்க்குறேன் இல்லை முழுசாக சொல்லியிருக்கேன் என்ன மாதிரி செய்யணுன்ட்டு.
பா செஞ்சு பார்க்குறோம். ஆ சொல்லியிருக்கேன்.
செலவு இல்லாமல்.
ஆமாம், செலவு இல்லாமல் செலவு அந்த வெல்லத்துக்கு மட்டும்தான் செலவு.
என்ன செலவு? செலவு ஒரே ஒரு செலவு தான். என்னது? வெள்ளத்துக்கு மட்டும்தான். மிச்சம்லாம் வந்து கெட்டு போனாலும் நீங்களே ரெடி பண்ணி டெவலப் பண்ணி.
நாங்களே டெவலப் பண்ணிக்குவோம்.
இனிமேல் யூரியா டிஏபிலாம் போடுவீங்களா?
ம் அதெல்லாம் இது இது வரையும் மூணு வருஷமாக போட்டதில்லை, இனிமேலும் போட மாட்டேன் ஈரோடு.
பூச்சி மருந்து தெளிப்பீங்களா? ஆஹா. ஐயா நீங்கள்
என் பேர் குமார், கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரேன். இந்த original jeevamirtam ready பண்ணி சார் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு, நல்லா விளக்கமாக. இதுக்கு மேலே கெமிக்கல் ஒர்க்கு போகாத ஆர்கானிக்லேயே பண்ணியிருக்கோம்.
பூச்சி மருந்தும் களைகொல்லியும் தெளிக்க மாட்டீங்க.
பூச்சி பூச்சி மருந்து நான் இது வரைக்குமே ஒரு மூணு நாலு வருஷமாக அதே தான் செஞ்சுருக்கேன்.
ம்
இது இன்னும் டெவலப் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் வந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம். என் பேர் தங்கராசு. நான் இயற்கை விவசாயி. இயற்கையான நெல்லுகளை தான் நான் வந்து ப பயிர் செஞ்சுட்டு வரேன். இதுக்கு முன்னாடி வந்து பஞ்சகாவியம், மீன் அமிலம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஜீவாமிர்தம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ original ஜீவாமிர்தம்னு சார் வந்து யூடியூப்பில் நிறைய சொல்லியிருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு நேரடியாக இன்றைக்கி பயிற்சின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் நானும் நேற்று திருப்பதியிலேருந்து வந்தாலும் உடனே திரும்பி வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டேன். எனக்கு இதில் ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் முன்னாடியே பண்ணிட்டு இருந்ததுனால இது இன்னும் இம்ப்ளிமெண்ட் நிறைய கிடைக்கும், நம்மளே தயார் பண்ணிக்கலான்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. செஞ்சு பார்ப்போம், வெற்றி அடைவோம்.
விஷயம் சிம்பிள் தான், ஆனாலும் ஒரு க கடைக்கு போகக்கூடாது, மருந்து கடைக்கு வெள்ளத்துக்கு மட்டும் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் முன்னாடி
பிரபாகரனுங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்துங்க. original ஜீவாமிர்தம் வந்து மதர் கல்ச்சர் வாங்கியிருக்கேங்க. நான் இதை மல்டிப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. நல்லா ரிசல்ட் இருக்கும்னு நம்புகிறேங்க. Thank you.
நீங்கள் இதான் வந்து கொடுத்துட்டு இது ஏன் கையில் கொடுக்கலன்னா இதை புரிய வைக்க வேண்டியது நிறைய இருக்குது. காத்தால ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோம், இந்த மடி போகுது. இன்னும் இருக்க புரிய இது பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கல் இதெல்லாம் செய்ய முடியல. ஏன்னா எங்கள் பக்கம் ஏரியெல்லாம் தண்ணியாக இருக்கிறதுனால நம்ம ஃபீல்டில் எதுவும் செய்து காமிக்க முடியல. ஆனால் இது ஒரிஜினல், அதாவது இதுதான் மண்ணில் இருக்க பாக்டீரியா தான் எடுத்து நம்ம ஜீவாமிர்தம் தயார் பண்ணி மண்ணுக்கு தரணும். ஒரே மாடு இதுதான் ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். மண் சரியாயிடுச்சுனாவே மண்ணில் மண்புழு வந்தால் நெமட்டோடு விட்டு வராது, மற்ற நோய்கள் வராது. செடிக்கு மேலேயும் கம்மியாக தான் புழு போகும், புழு பூச்சிகள் வரும். இதான் நம்மளே இந்த original ஜீவாமிர்தம் கம்போஸ்ட் நீ நீங்களும் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்கும். அப்ப புரிஞ்சானா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி நம்மளே அடுத்த வீடியோ.